தமிழ்நாட்டில் எல்லாரும் அவரவர் தலைக்கு ஏற்ப இடஒதுக்கீடும் பிற சலுகைகளும் பெற வேண்டும் என்பதற்காக, அதாவது சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று நீண்ட நாளாக மாமனிதர் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் அதற்காகவே பாடுபட்டு வருகின்றன. ஏனென்றால் எல்லா மாநிலங்களிலும் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வருகிறது. அந்த வகையில் நடுவண் அரசு தான் சாதிவாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்கும் அதிகாரம் பெற்றிருக்கிறது என்றெல்லாம் தமிழக அரசு ஒரு போக்கு காட்டி வருகிறது. உண்மையில் இது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை விட இது சாதிவாரியாக மக்கள் எந்த அளவில் அரசு பணிகள், கல்வி நிலையங்களில் கல்வி படிப்பு என்கிற வகையிலே எந்த அளவிற்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதை பற்றிய ஒரு சர்வே எடுத்து நடுவண் அரசுக்கு அனுப்ப வேண்டும். அது மாநில அரசினுடைய தலையாய கடமை. எனவே மாநில அரசு இனியும் சல்சாப்பு சொல்லாமல் உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். அதேபோல் ஆங்காங்கே நடைபெறுகிற சாதி மத இன படுகொலைகளை தடுத்து நிறுத்துகிற வகையிலே சட்டங்கள் இயற்ற வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு மக்களுக்கிடையே சமூக நல்லிணக்கம் என்றும் நிலவுமாறு அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாமனிதர் மருத்துவர் ஐயா அவர்கள் கோரி வருகிறார். அதற்காகவே இந்த வன்னியர் சங்க மாநாடு, அதன் நோக்கத்திலே இந்த மாநாடு பெரிதும் வெற்றி பெறும் என்று நாங்கள் நம்புகிறோம்.